ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை மறக்காமல் ஒரு லைக் தட்டிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் டூக்கான கேலண்டர் சாங் அப்படிங்கிறது ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட ரொம்ப சூப்பரான ஒரு விஷுவல். நான் ஃபஸ்ட்டு பார்க்கும் பொழுது ஓப்பனாக சொல்கிறேன், அது வந்து விஎஃப்எக்ஸ் அப்படின்ற மாதிரி தான் நான் நினச்சேன். படத்தில் பயங்கரமாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. விஎஃப்எக்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா உளுந்தூர்பேட்டிலேருந்து ஒரு ஸ்டூடியோவில் போட்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி நம்ம வந்து சும்மா பேசிகிட்டு இருந்தோம். நானும் என் ஃப்ரெண்ட்ஸு எல்லாம் பேசிகிட்டு இருந்தோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு அது முடிஞ்ச உடனே மேக்கிங் வந்துச்சு. மேக்கிங் பார்த்த உடனே அட பாயில ரியல் லொக்கேஷனில் போய் அந்த மாதிரி க்ளவுட்ஸ் இருக்கிற மாதிரியான ஒரு ஏரியா, அங்கே வாட்டர் இருக்கிற மாதிரி சங்கர் சார் வந்து தேடி பிடிச்சி ஒரு லொக்கேஷன் போய் இந்த சாங்கை வந்து ஷூட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதை கேட்கும் பொழுது அவ்வளோ பிரமிப்பாக இருக்குது. ப்ளஸ் அந்த சாங்கோடைய லைட்டிங், கலர் கிரேடிங், கேமராமேன் அந்த சாங்கை மக்களுக்கு காட்டின அந்த விதம் எல்லாமே டாப் நாச், பயங்கரமாக இருக்குங்க. அதாவது நான் கூட இந்த சாங் இந்த அளவுக்கு வந்து எதிர்பார்க்கலை. பட் ஒவ்வொரு விஷயமும் வந்து சங்கர் சார் வந்து மெனக்கெட்டிருக்காரு. ஒன்றும் கிடையாது, ஒரு பொண்ணு படுத்துட்டு கண்ணாடி போட்டிருப்பாங்க. அந்த கண்ணாடியில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா பெண்கள் நிற்கிற மாதிரி இருக்கும். அந்த பெண்கள் பின்னாடி ஒரு மாடு வந்து கலர் அடித்து வச்சுருப்பாங்க. ஸோ எப்படிப்பட்ட கிரியேஷன் பாருங்கள். அந்த ஒரு கிளாஸில் கூட அது வந்து தெரியுது அப்படின்றது ரிஃப்ளெக்ட் ஆகுது. இப்போ ஒரு கிட்டார் எடுத்துகிட்டு போகும்போது எங்கேயும் நடக்கிற மாதிரி இருக்கும் மேலே, ஏன்னா இப்படிலாம் விஎஃப்எக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி அவங்க அந்த ஆப்ஜெக்ட் பிளேஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அது மட்டும்தான் செட்டு. இந்த பசுவெல்லாம் வந்து பெயிண்ட் அடித்து வச்சுருக்காங்களா அதெல்லாம் வந்து செட்டு, மிச்சம் எல்லாமே ரியல். ஸோ சங்கர் சாருடைய கிரியேஷன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு சாங்குக்கே வந்து இருக்குது அப்படிங்கிறப்ப இந்த படத்தோடைய அவுட்புட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து யோசிச்சுக்கோங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெனக்கிட்டு இருக்காரு. ஒவ்வொரு ஃப்ரேமும் வந்து ஒரு ஒரு கதை சொல்லுதுங்க. இது வந்து நான் வந்து பெருமை பித்துறேன், கமல் சார் ரசிகன் நான், அதனால் நான் வந்து ஆஹா ஓஹோன்னு பேசுகிறேன் அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. நிஜமாகவே அந்த சாங்கை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு லிட்ரலி ஒரு கூஸ்பம்ஸ் மூமெண்ட் வந்து கிடச்சிச்சு அப்படிங்கிறது என்னால் மறுக்கவே முடியாது. என்னடா அது விஎஃப்எக்ஸ் நினச்சோம், இவ்வளோ தூரம் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்களே அப்படின்ற மாதிரி செம. அடுத்து சினிமாட்டோகிராஃபர் ரவிவர்மன், இந்தியன் டூ மிகச் சிறப்பாக வந்திருக்கு, பயங்கரமாக வந்திருக்கு. கமல் சார் வந்து மிரட்டி எடுத்திருக்காரு. ஸோ கண்டிப்பாக வந்து வேறு லெவலில் இருக்கும் அப்படின்ற மாதிரி அவரும் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சுருக்காரு. இந்தியன் டூ யூஎஸ்ஏல ப்ரீ புக்கிங் என்ன லெவலுக்கு போயிட்டுருக்கு தெரியுமாங்க? இத்தனைக்கும் இன்னும் ஸ்டார்ட் ஆகலை புக்கிங்ஸ், அட்வான்ஸ் தான் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. புரியுதா உங்களுக்கு? அதாவது படம் வந்து ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி நாலு அஞ்சு நாள் முன்னாடி தான் எல்லாம் புக் பண்ணுவாங்க. அதுக்குள்ளேயுமே ஒரு கோடி ரூபாய்க்கு டிக்கெட் விற்றுருக்கு யூஎஸ்ஏல ப்ரீ புக்கிங்க்கு. கமல் சாருக்கு யூஎஸ்ஏல இந்தியன் டூ மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது அப்படிங்கிறது தான். அடுத்து வருவோம் இந்தியன் டூ ஸ்டோரி. மீண்டும் மீண்டுமா அப்படின்ற மாதிரி சித்தார்த் வந்து கமலஹாசன் கெட்டப் போட்டு பண்ணுறாரு.
கமலஹாசன் வந்து பார்த்தீங்கன்னா சேனாபதிக்கு ஒரு தம்பி இருக்கான், அது வந்து சீதாபதி, சரியா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சந்துரு வெளில வந்துட்டார் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட ப்ரெடிக்ஷன்ஸ். பட் கமல் சார் ஏற்கனவே சொல்லிட்டார்ல, இந்தியன் டூ இந்தியன் த்ரீ பற்றி சோசியல் மீடியாவில் நான் பார்த்த வரைக்குமே எல்லாமே உடான் செய், இது வரைக்குமே யாருமே உண்மையான ஸ்டோரியை வந்து கணிக்கலை அப்படின்ற மாதிரி ஓப்பனாக சொல்லிட்டார். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்ம வந்து வெயிட் பண்ணிடுவோம். இன்னும் எவ்வளோ நாள் இருக்குது? இந்த ஒன்றாந்தேதி ஆகி போச்சு, பன்னெண்டாந்தேதி தான், இன்னும் பத்து நாள் கூட இல்லைங்க. அவ்வளோதான், சட சட சடன்னு ஓடிடும் ஒரு வாரம். அப்படி அப்படி போச்சுன்னா அடுத்த வாரம் இந்தியன் டூ. ஸோ எல்லாரும் வந்து பயங்கரமான ஒரு வெயிட். ஏற்கனவே கல்கியில் ஆண்டவரோட அந்த ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பார்த்துட்டு மோனே வாங்கடா இந்தியன் டூ எப்படா வரும் அப்படின்ற மாதிரிலாம் மருந்து இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணுங்க, இன்னும் கொஞ்ச நாள் தான் அப்படின்ற மாதிரி. அப்புறம் சிங்கப்பூரில் மெரினா பே சாண்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார், சித்தார்த் மற்றும் விஜய் சூர்யா அவர்கள் இந்தியன் டூக்கான ப்ரொமோஷன்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்தாங்க. ஸோ சரியான சவுண்டுங்க, வேறு லெவல். அப்போ ஒரு கேள்வி எழுப்பப்பட்டது, சார் டிஏஜிங் அப்புறம் விஎஃப்எக்ஸ் ஏஐ டெக்னாலஜி இதெல்லாம் வந்து வந்துருச்சு, இதெல்லாம் எப்படி இருக்குது, எப்படி என்ன மாதிரி பண்ணுறீங்கன்னு சொல்லி யோசிக்கும் பொழுது கமல் சார் ஓப்பனாக சொல்லிட்டார், இந்த படத்துக்கு டிஏஜிங் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டு the ரொம்ப பழைய, இப்போ என்ன வந்து ஒரு இருபது வயசு முப்பது வயசில் காட்டணும் அப்படின்னா தான் ரொம்ப சிரமம். பட் நான் வந்து முப்பத்தி நாற்பது நூற்றி இருபது வயசில் நடிக்கிறேன் அப்படின்னா, இல்லை எண்பத்தஞ்சு வயசில் நடிக்கிறேன் அப்படின்னா அது வந்து நாங்கள் மேக்கப்பில் வந்து கொண்டு வந்துடும். அதனால் இதில் வந்து அந்தளவுக்கு டிஏஜிங் வந்து கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டார். பட் ஏஐ வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் வந்து சொல்லிட்டார். விவேக் அவர்களுடைய போர்ஷன்ஸு, நெடுமுடி வேணு அவர்களுடைய போர்ஷன்ஸ்லாம் வந்து ஏஐயில் வரும் அப்படின்ற மாதிரி. ஸோ ஆக மொத்தம் ஒரு விஷுவல் ட்ரீட் சங்கர் சார் படத்தில். எல்லாமே ட்ரெய்லரில் காமிச்சிட்டா படத்தில் என்ன இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான். ஏன்னா கல்கியில் நீங்கள் ட்ரெய்லர் கட்டு பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு உள்ள சீன்ஸே இல்லை. பட் உள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் அந்த படத்துக்கான ஒரு டைமென்ஷனே இவ்வளோ இருக்கா அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஸோ அப்படி தான் இந்தியன் டூலேயும் இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கணிப்பு அப்படிங்கிறது தான். அடுத்து ஜூலை ரெண்டாம் தேதி நாளைக்கு ஒம்பது மணிக்கு காலையில் எத்திராஜ் காலேஜ் சென்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து வராரு. ஸோ அது பார்த்துட்டு நம்ம வந்து நாளைக்கு அதை பற்றி பேசுவோம், சரிங்களா? ஸோ வேறு லெவல் ப்ரொமோஷன்ஸ் ஆரம்பிச்சிருச்சு, இந்தியன் டூ ப்ரொமோஷன்ஸ். அப்புறம் சித்தார்த்து இந்தியன் டூ ரோல், நான் இப்போ இருக்கிற மாதிரி தான் அந்த ரோலு, கொஞ்சம் ஒரு மாதிரி எனக்கு கோவம் வரும் அதெல்லாம் காட்டிடுவேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிவிட்டு, அடுத்து கமல் சாரோடைய ஆக்டிங்கு, அவர் கூட நடிக்கிறதுலாம் வந்து பெரிய பாக்கியம், நான் டெய்லி கற்றுக்கிட்டு இருக்கேன். ஆனாலும் சங்கர் சார் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு, அதை நான் பண்ணிட்டேன். கமல் சாரையும் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி சூப்பராக வந்து பேசியிருக்காரு அப்படிங்கிறது தான். அடுத்து கல்கிங்க, டப்பிங்கில் கமல் சார் புதுசாக ஒரு வாய்ஸை வந்து டெவலப் பண்ணி டப்பிங்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அதை பேசி, டைலாக் ரைட்டர்ஸ் இருப்பாங்கல்ல, அதாவது தமிழில் விடுங்க, தமிழில் பேசுகிறது கமல் சாருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு வைங்க. பட் தெலுங்கு ஹிந்தியில் டைலாக் ரைட்டர்ஸே இங்கே என்ன போடலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்கும் பொழுது இவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி போடுப்பா, ஹிந்தியில் வந்து அப்படியே இதை போடுப்பா அப்படின்ற மாதிரி அவங்களுக்கே வந்து பாடம் சொல்லி கொடுக்கும் வகையில் நம்ம கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காரு. இதை நான் சொல்லலைங்க, கல்கி படத்துடைய டப்பிங் இன்ஜினியர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ எந்த அளவுக்கு வந்து கமல் சாரோடைய அந்த ஒரு பேஷன் டுவர்ட்ஸ் his work அப்படிங்கிறது இதன் மூலமாக வந்து தெரியுது அப்படிங்கிறது. அடுத்து கல்கி அடிச்சு தூள் கிளப்பிருச்சு நாலே நாளில்.
ட்ரிபிள் ஃபைவ் ஐநூற்றி ஐம்பத்தைந்து கோடி ரூபாய். ஸோ ஐநூற்றி இருபது ரூபாய் ஜனா கோடி ஜவானா ஜவானா ஜனானா ஜவான் ஷாருக் கானுடைய படம் அதுதான் வந்து இருந்திருக்கு இப்போதைக்கு. இப்போ வந்து ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு கோடி கல்கி வந்திருக்கு. ஸோ ஆயிரம் கோடி ரூபாய் கண்டிப்பாக இந்த படம் வந்து எட்டும் அப்படிங்கிறது தான். ஸோ கமல் சார் இருக்கிறதுனால கமல் சாருடைய படமும் ஆயிரம் கோடி ரூபாய் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து கண்டிப்பாக சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக இந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நேஷ்னல் அவார்டு கமல் சாருக்கு வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு கொஞ்ச நேரம் வந்தாலும் அந்த வேர்ல்டையே கட்டி போடுற ஒரு விஷயம் வந்து இருக்கிறதுனால கண்டிப்பாக அவருக்கு தேசிய விருது உறுதியாயிடுச்சு அப்படிங்கிறத எழுதி வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி நான் சொல்லலை, கல்கியில் ஒர்க் பண்ண டீமில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பேசுகிறாங்க அப்படிங்கிறது தான். அடுத்து யாஷ் அவர்கள் மற்றும் சூர்யா அவர்கள் இரண்டு பேருமே வந்து கமல் சாரை பற்றி புகழ்ந்து பேசியிருக்காங்க. இந்த இதில் வந்து எல்லாத்தையும் வந்து விமர்சனம் பண்ணிட்டு கமல் சாரை பற்றி ஒரு எபிடோம் ஆஃப் ஆக்டிங் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஒரு மரியாதை கொடுக்குறாங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து கமல் சார் வந்து பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி. ஏன்னா கமல் சாருடைய ரோல் தான் படம் ஃபுல்லாக ட்ராவல் ஆகும். அஸ்வதமா இருந்தாலும் சரி, பிரபாஸ் வந்தாலும் சரி, இந்த உலகமே சுப்ரீம் யாஸ்கின் அப்படின்ற அந்த ஒரு விஷயம் தான் அப்படிங்கிறதுனால இந்த வேர்ல்டு கண்டிப்பாக செகண்ட் பார்ட்டில் வேறு லெவலில் இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லப்படுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து பிக் பாஸில் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் புத்தகம் பரிந்துரை பண்ணுவார். நிறைய பேர் வந்து விமர்சனம் பண்ணுவாங்க. அதில் அழகிரி சாமின்னு சொல்லிட்டு ஒருத்தவர் அன்பளிப்பு, அப்புறம் வந்து இன்னொரு ஒரு ராஜா வந்திருக்கிறார் அப்படின்ற மாதிரி இரண்டு புக்கு. அது கமல் சார் பிக் பாஸில் ப்ரமோட் பண்ண பிறகு ஏகப்பட்ட சேல்ஸாக அந்த மனுஷன்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லாத மனுஷனுக்கு இப்போ அவ்வளோ என்கொயரிஸ் வருதான், அந்த மாதிரி எனக்கு வேணும் சார் புக்கு அப்படின்ற மாதிரி. ஸோ கமல் சார் இந்த ஒரு விஷயத்தினால எவ்வளோ பேருக்கு வந்து அவரால் முடிந்த ஒரு விஷயத்தை செய்கிறாரு பாருங்கள். அதுக்கு தான் சொல்கிறது, ஒரு சின்ன விஷயம் கமல் சார் செஞ்சாலும் அதில் ஒரு அர்த்தம் இருக்குது, ஒன்று கூட இல்லை, நிறைய அர்த்தம் இருக்குது அப்படிங்கிறது தான். அடுத்து குணா கியூப்லேருந்து பார்த்தீங்கன்னா மறுப்பு தெரிவிச்சிட்டாங்களா, அந்த படத்தை வந்து நாங்கள் ஸ்க்ரீன் பண்ண முடியாது, தேட்ரிக்கல் இல்லை, போய் வாங்கிட்டு வா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது என்ன இஷ்யூ அப்படிங்கிறது தெரில. அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் போட்டிருக்காங்களாம். ஸோ அது எப்போ ரிசால்வ் ஆகுதோ அப்போ தான் ரீ ரிலீஸ். மேபி இந்தியன் டூலாம் ரிலீஸ் ஆன பிறகு தான் அடுத்து அதை வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. அடுத்து நாக அஸ்வின் யூஎஸ்ஏ ஆடியன்ஸ் எல்லாத்துக்குமே வந்து நன்றி தெரிவிச்சிட்டாரு. வேறு லெவலில் ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஏன்னா இவ்வளோ தூரம் யூஎஸ்ஏல வந்து நாக அஸ்வின் படம் கல்கிக்கு இவ்வளோ ரெஸ்பான்ஸ் இருக்கிறதுக்கு மிகப்பெரிய விஷயம். ஏன்னா அதில் தான் ஜவானை வந்து ஓவர்டேக் பண்ணிச்சு கல்கி. ரொம்ப வந்து வசூலுங்க, கிட்டத்தட்ட பதினோரு மில்லியன் டாலர் புக்கிங் நினைக்கிறேன். ஸோ மிகப்பெரிய ஒரு விஷயம் பண்ணிதான். அப்புறம் ஒரு உருட்டு உருட்டுறாங்க வழக்கம் போல் அந்த மென்டலன்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி தான் மொதல் கல்கிக்கு வில்லனாக வந்து போ பார்த்தாங்களாம். அப்புறம் பார்த்துட்டு கமல் சார் வந்து ரொம்ப உருக்கணும், உடம்பெல்லாம் உருக்கி தொங்க விடணும், ஏன்னா அவர் வந்து எப்பயுமே ஒல்லியாக இருப்பார்.
அப்போ வந்து டக்குன்னு யோசிக்கும் போது ரஜினிகாந்த் வந்து அப்படியே சட்டையை கழட்டினா அதே மாதிரி பாடி தான் இருக்கும், அப்படியே தூக்கி போட்டாலே வந்து ஒரு ஸ்கெலிட்டன் தொங்குற மாதிரி தான் இருக்கும், ஸோ கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சிருக்காரு நாகஸ்வின். அதுக்காக கேட்டிருக்காரு. நான் இவர் வந்து மறுத்துட்டாராம், இல்லை பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் தான் யோசிச்சேன், அடுத்து பவர் வந்து குண்டாகும்ல உடம்பு, உடம்பே இல்லையே வெடிச்சிருமே குண்டானா அப்படின்ற மாதிரி யோசித்தேன். சரி, டேரக்டர் அப்போ யோசி இது பண்ணியிருப்பார், இப்படி ஒரு பிளான் பண்ணியிருப்பார், இவன் ஒல்லியாகிறதுக்கு செட் ஆகிறேன் குண்டாகிறது செட் ஆக மாட்டானே அப்படின்ற மாதிரி பயந்து ஓடிட்டாரா அப்படிங்கிறது தெரில. ரஜினி சார் வந்து இந்த படத்தில் இல்லை அப்படிங்கிறது தான். ஸோ ரஜினி வாய்ப்பை தான் தட்டி பறித்திருக்கிறார் கமல்ஹாசன் அப்படின்ற மாதிரி மென்டலன்ஸ் வந்து உருட்டிகிட்டு இருக்காங்க. டேய், நீங்கள் சும்மா இருந்தாலும், அதாவது ரஜினி சார் வந்து ஒரு ரெஸ்பெக்ட் வச்சுருந்தாலும் கமல் சார் மேலே இந்த லூசுங்கெல்லாம் வந்து உயிர் எடுக்குதுங்க அப்படிங்கிறது தான் பார்க்க முடியுது. ஸோ இதில் உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். அடுத்து வந்து ரோபோவில் கூட கமல் சார் வந்து வில்லனா வந்து கேட்டாங்களாம் சங்கர் சார், அதை வந்து முடியாதுன்றாராம். எனக்கு வந்து கண்டிப்பாக ஹீரோ தான், நான் கொஞ்ச நேரம் பண்ணிட்டு தான் வருவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் நாகஸ்வின் அவர்களுடைய டேரக்டர் டிபார்ட்மெண்ட் கிட்டத்தட்ட அத்தனை பேருங்க, மூவாயிரம் பேர்கிட்ட ஒர்க் பண்ணியிருக்காங்க அவர் கூட இந்த ரெண்டு வருஷத்தில். எல்லாருமே ஒர்க் என்ன சொல்கிறது, இருபது கம்பெனி விஎஃப்எக்ஸ் கம்பெனி, யாருமே வந்து இதே எடுக்கலையாம், என்ன சொல்கிறது, அந்த லீவ் எடுக்கலை, தொடர்ந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட எல்லாருமே ஃப்ரெஷர்ஸ் தான், யாருமே எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. அங்கே போய் எல்லாம் கற்று கற்று கற்றுக்கிட்டு வேறு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அவங்க எல்லாத்துக்குமே நான் நன்றி அப்படின்ற மாதிரி வந்து ஓப்பனாகவே உடச்சி பேசியிருக்காரு. ஸோ அது வந்து எனக்கே ரொம்ப ஒரு கூஸ் பம்ப்ஸ் மொமெண்ட்டாக இருந்துச்சு. நான் கூட எல்லா எக்ஸ்பீரியன்ஸும் நினச்சேன், பட் எதுவுமே எல்லாருமே ஃப்ரெஷர், டீமே எல்லாம் ஒரு லீடே கிடையாதான், டப்பிங்க்கு வந்து சூப்பர்வைசர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லீடே கிடையாதான். ஸோ அப்படி ஒர்க் பண்ணியிருக்காங்க. அடுத்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க கமல் சாரோடைய book cinematic journey tenth July வந்து ரிலீஸ் ஆகுதுங்க. அமேசானில் இ புக்கில் வந்து கிடைக்கும், சரிங்களா? இல்லை கிண்டில் எடிஷன்லேயும் கிடைக்கும். அப்படி இல்லையா ஹார்பர் கோலின்ஸ் பதிப்பகம் உங்கள் எங் ஊரில் எங்கேயாவது இருந்தது அப்படின்னா அங்கே போய் கூட நீங்கள் வந்து வாங்கிக்கலாம், ஓகேங்களா? ஸோ மீண்டும் சந்திப்போம் நாளை இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோவில். Thank you guys, good bye.